கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய 3ஆம் இடத்துல கேது பகவான், அடுத்து உங்களுடைய 8ஆம் இடத்துல அந்த சூரியனும் சனியும் முதற் பகுதியில இருக்கிறாங்க. மாதத்தின் முற்பகுதியில, பிற்பகுதியில அப்படியே உங்களுக்கு சூரியனாகப்பட்டவர் 15ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. சனியும் அஷ்டம சனி முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. மார்ச் 30ஆம் தேதி சனி பகவான் விலகுறாரு அப்படின்னா உங்களுக்கு 30ஆம் தேதியில இருந்து தான் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த மார்ச் மாதத்தின் தொடக்கத்துல இருந்தே சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த சந்திரன். அப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல இந்த கடகராசி அன்பர்களுக்கு நம்ம சந்திரனை பேஸ் பண்ணி நம்ம எப்படி அந்த ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல ஆரம்ப காலத்துல அந்த சந்திரனாகப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக தான் இருக்கிறார். அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போது. 9ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்கள் மூன்றும் சேர்ந்து இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா சூரியனும் இணையறாரு, அடுத்து சனியும் இணையறாரு. அதனால அந்த 9ஆம் இடம் மிக பெரிய வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான். பாக்கியஸ்தானத்திலேயே பாத்தீங்கன்னா 5 கிரகங்கள் நல்ல ஒரு வலுவாக இருக்கும்போது இந்த கடகராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு நன்மைகள் உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கடன் பிரச்சனையிலிருந்து நிவாரணம், மாதத்தின் முற்பகுதியில சின்ன சின்ன ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா மனநிலையை சோர்ந்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக சில ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல அந்த சூரியன் குடும்ப ஸ்தானாதிபதி, இந்த சந்திரனுக்கு அடுத்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு எதை வச்சு நம்ம பேஸ் பண்ணி நம்ம இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னா, பலன்களை பொதுவான ஒரு பலன்களை சொல்லும் போது அந்த மாத கிரகமான அந்த சூரியனை பேஸ் பண்ணி தான் சொல்லுவோம். ஏன்னா சூரியன் வந்து 2ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி. அந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி மாதத்தின் முற்பகுதியில 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில அந்த 9ஆம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மாதம் எடுத்த உடனேயே எல்லாமே உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்ந்துடுமா, இல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிடுமா மார்ச் மாதத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மாதத்தின் பிற்பகுதியில தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸேஷன் வரும் இந்த மாதம். ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னா நீண்ட கால பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு தீர்வு மாதமாக தான் இருக்க போகுது. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, ரொம்ப நாளா வேலை கிடைக்கல, ரொம்ப நாளா எனக்கு தொழில்ல ப்ராப்ளமா இருக்கு, கடன் பிரச்சனைகள் ஒரு 6 மாத காலத்துக்கு மேலாக என்னால தாங்க முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு இப்படின்ற இருக்கக்கூடிய இந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்துல தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதமே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால முழுவதுமாக தொழிலில் இருந்து லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த மார்ச் மாதத்துல கடகராசி என்பர்கள் நீங்க போகக்கூடிய வேலையில முதல் பாதி, நான் இந்த பலன்ல திரும்ப திரும்ப சொல்றது முதல் பகுதி, அதாவது நீங்க போய் சேர்ந்த உடனே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்றார் போல மாறக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வந்துரும். அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு மார்ச் மாதத்துல பிரச்சனைகள் இருக்காது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. குடும்பம் சம்பந்தமாக சில பிரிவுகள் ஏற்கனவே இருக்கு. ஏற்கனவே நாங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டோம், எங்களுக்கு விவாகரத்து கிடைக்கணும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி அங்க 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த 2 வருடங்களாக குடும்பத்துல கணவன் மனைவிக்கும் பிரச்சனை அப்படின்றது அந்த ஒரு உறுதியாக இருந்தது. இந்த மாதத்துல அதற்குண்டான தீர்வுகள், அததான் சொல்லிட்டேன் முதல்லயே, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம் தான். அதனால கணவன் மனைவிக்கிடையே இருக்கின்ற விவாகரத்து வழக்குகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரெஷரா இருந்திருப்பீங்க. கடந்த 2 வருடங்களாக பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரைஸ்டா, அதாவது வேலையை பாக்குறதா, வீட்டை பாக்குறதா, வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாக்குறதா, அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளின் நலனை பாக்குறதா, இப்படி அடுக்கடுக்காக அவங்களுடைய தலைவலிகளை அதிகரிச்சு கொண்டே இருக்கும். அதுல இருந்தெல்லாம் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன செய்ய போறாரு இந்த காலகட்டத்துல அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கடகராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து கர்ம ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கிறார். அதனால சொத்துக்கள் மூலமாக இருந்த வழக்குகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். யாராவது தேவையில்லாத வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியாம இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதுல ஒரு மேலும் கெடுபிடியாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. யார் யாருக்கெல்லாம் வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ, கோர்ட்டு கேஸ், விவாகரத்து, அடுத்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது வழக்குகள் இருந்தது உங்க மேல அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதுல கொஞ்சம் மேலும் சிக்கல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்காம கொஞ்சம் ரிலாக்ஸா விடுங்க. ஏன்னா சில பேருக்கு ஒரு சில கெடுபிடிகள் இருக்கும். எனக்கு இந்த மாசத்துக்குள்ள அந்த வழக்குகள்ல இருந்து வெளியில வந்தாதான் நான் அடுத்து ஃப்ரீயா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரியாலாம் கெடுபிடிகள் இருக்கும். அதனால அந்த மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். இந்த மாசம் முடிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அததான் இந்த செவ்வாயின்றவர் விரயஸ்தானத்துல விரய செலவுகள் நிறைய இருக்கும். வழக்குகள் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் அதிகமா இருக்கும். ஏதாவது வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த வீடை விற்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மார்ச் மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரப்போகுது. இந்த வீடை வித்துட்டு தான் நீங்க கடனை அடைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடை வித்து கடனை அடைக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரப்போகுது இந்த மார்ச் மாதத்துல. இதனால ஏதாவது குழப்பங்கள் ஏற்படுமா, என்னால அடுத்த வீடே வாங்க முடியாம போயிடக்கூடாதே அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் வேண்டாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே அதிகப்படியான ஒரு குழப்பத்துல 2 வருஷத்துல இருக்கிறீங்க. இப்போ முடியக்கூடிய ஒரு தருணத்துல சில இழப்புகள் இருந்தா கூட அது பெரிய அளவுக்கு உங்களை பாதிக்காது. அது அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி ஒரு வளர்ச்சிக்கான ஒரு நகர்வா தான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது இந்த கடகராசி என்பர்களுக்கு. வெளிநாடு வேலையில இருக்கிறவங்க இந்த மார்ச் மாதத்துல மிக பெரிய அளவுல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த வேலையில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல் வரும். ஏன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் இந்த கடகராசி என்பர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல இருந்தா கூட சின்ன சின்ன அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதனால வேலையில இருக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அவப்பெயர்கள், கெட்ட பெயர்கள், ஏதாவது ஒரு யாரோ செஞ்ச தவறுக்கு நீங்க உங்க மேல பழிய போடக்கூடிய ஒரு தருணம் வரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது இந்த கடகராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல பேங்கிங் சம்பந்தப்பட்ட, அடுத்து பினான்ஸ் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான கன்சல்டன்சி உத்தியோகம் பண்றவங்க உங்களுடைய வேலையில மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். வெளிநாடு வாழ் மக்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க இந்தியால இருந்து, அதாவது வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு மாத காலத்திற்கு அதை ஒத்தி போடுங்க. அதுக்கப்புறம் அதற்குண்டான முடிவுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா 2.5 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான 8 கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில 15ஆம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். 15 மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு. அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ 29ஆம் தேதி எந்த அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு 5 கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த 5 கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும். ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன, என்னென்ன முன்னேற்றங்களை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்று பார்ப்போம். கடகராசி அப்படின்னோடனே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்பான உள்ளம், பாசமான உள்ளம் நமக்கு கிடைச்சிராதா, உண்மையான அன்பு, புரிதலுடன் அன்பு கிடைச்சிராதா அப்படிங்கிற ஏக்கம் எப்பொழுதுமே அதிகமாக இருப்பது கடகராசி தான். ஏன்னா எப்ப ஒரு ஏக்கம் உருவாகும், நம்ம உண்மையா இருந்து நம்ம உண்மையான அன்பு செலுத்தும் போதுதான் நம்ம என்ன எதிர்பார்ப்போம், அந்த சைட்ல இருந்து உண்மையான அன்பை எதிர்பார்ப்போம். இது இயல்பு. சோ அப்படிப்பட்ட தாய் உள்ளம் கொண்ட, தாய் மீது அக்கறை கொண்ட, தாய் உள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா இருந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நம்ம ஜாதகம் பார்க்க வர நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய உணவுபூர்வமான விஷயங்கள் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு 25-30% கூட அந்த உண்மையா அன்பை அவங்க பெற முடியல. அதிகபட்சம் நான் ஓரளவுக்கு என் கோச்சார என்னுடைய சுய ஜாதகம் ரொம்ப வலிமையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கடகராசிக்காரங்க சொல்றாங்க அப்படின்னாலுமே அவங்க ஒரு 60% பெற்றிருப்பாங்க. 100% நான் வச்ச உண்மையான அன்பு போல என் கூட உள்ளவங்க உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சகோதர அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவுலையுமே 100% என்னால நான் வச்சிருக்க அன்பை நான் ஃபீல் பண்ண முடியல, அதாவது மற்றவங்ககிட்ட பெற முடியல அப்படிங்கிறத சொல்றதுதான் இப்போ வரையும் நம்ம செக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அன்பின் மீது அக்கறையாக அன்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கடந்த 2.5 வருட காலமாக ஒரு படாத பாடு, ஏன் வாழ்றோம் எதுக்காண்டி வாழ்றோம்னு தெரியாம வாழ்ந்து இருக்கோங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து இந்த மார்ச் மாதம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களான சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுக்க போகிறார். வீண் வம்பு வழக்கு, நான் ஓரமா தான் போறேன், நேர கொண்டு வந்து என்கிட்ட வந்து வண்டியை விட்டு மோதிடான், எனக்கு காலில் அடிச்சிருது, கையில அடிச்சிருது. இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க, ஐயா நாங்க ஓரமா தான் போய்க்கிருந்தோம், வீம்புக்குனே ஒருத்தர் வந்து வண்டியில போயிட்டு எங்க கூட சண்டை போடுறான், இப்படி வம்பு வழக்குல எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கே, பக்கத்து வீட்டுக்காரங்க சும்மா இருந்தா கூட அவங்க எங்க வீட்டு வாசல்ல காரை நிப்பாட்டிட்டு எங்கிட்ட வம்புழுக்கிறாங்க. இப்ப நாங்க அவங்கள்ட்ட ஒரு உண்மையை சொன்னாலும் எங்க சப்போர்ட் யாரும் மாட்டேங்கிறாங்க, கெட்டவங்களுக்கு தான் பக்கத்துல உள்ள எல்லாருமே ஒரு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு, நாங்க ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படிலாம் கேள்விகள் நிறையா கேட்கிறாங்க. ஸோ இந்த நிலை உங்களுக்கு உறுதியாக மார்ச் மாசத்தில் இருந்து மாறும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த மார்ச் மாத பலன்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடு தன்மைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. நீங்க இந்த மாசம் இறுதிக்குள் ஏதேனும் ஒரு புதிதாக அல்லது ஏற்கனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றம் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க யாரு, நீங்க என்ன பண்ண போறீங்க, எப்படி இருப்பீங்க, நீங்க என்னெல்லாம் உங்களுடைய திறமையை நீங்க வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடன் வேலை பார்க்கும், உங்களுடன் பணிபுரியும் அனைவருமே புரிந்து கொண்டு நடப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன.
ஐயா நான் வந்து ரியாலிட்டியாக வேலை பார்க்கிறோம். கடகராசி என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா அந்த பக்கத்துல உள்ளவங்க பிரச்சனையை கூட தான் பிரச்சனையை போல நீங்க என்ன பண்ணுவீங்க, எடுத்துக்கிட்டு அவங்க வேலையை நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்க வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா அந்த நன்றி கெட்ட உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான் நீங்க செஞ்ச வேலையில என்ன பண்ணுவாங்க, அவங்க மிஸ்டேக் கண்டுபிடிச்சு உங்களை மாட்டி விட்டுருப்பாங்க. சோ அப்ப நான் ஒரு உண்மையா உணவுபூர்வமா இருந்தும் கூட எனக்கு ரியாலிட்டி இல்லை, நான் வேலை உண்மையா பார்க்கிறேன், வேலையில எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. எப்ப எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? கண்டிப்பா கிடைக்கும். இந்த மார்ச் மாதம் இறுதியில் உங்களுக்கான திறமைக்கான உங்களுடைய முழு உண்மையான பாசத்துக்கான உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஆற்றலை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கிறது. அப்புறம் அண்ணன் தம்பி உறவுல நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய அண்ணன் தம்பிக்குள்ள உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு உறவுல சில அழுத்தங்கள், சில போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அல்லது திருமணம் முடிச்ச பிறகுதான் நிறைய பிரச்சனையை சந்திக்கும். எங்க அண்ணன் நானும் ரொம்ப பாசமா இருந்தோம், இப்ப வந்து திருமணம் எங்க ரெண்டு பேருக்குமே முடிஞ்சுச்சு, அதுல நிறைய பிரச்சனையை சந்திக்கும். ஸோ அவங்களுக்குள்ள எங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேங்கி. எங்க அண்ணன்ட்ட நான் உண்மையான பாசம் வச்சுக்கேன், என் தம்பிட்ட நான் உண்மையான பாசம் வச்சுக்கேன், அந்த பாசத்தை புரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிற ஃபீல் பண்ற கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக உண்மையான பாசத்தை புரிந்து கொண்டு உங்கள் மீது மறுபடியும் அந்த உறவு உங்களை தேடி வந்து பேசுவதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல கடகராசி நேர்கள்ல கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய அழுத்தம், நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஸோ மேபி அந்த பிரச்சனைகள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒற்றுமை ஆவதற்கான சூழ்நிலைகள். வேண்டாம், உனக்கு எனக்கு ஆகவே ஆகாது, நான் பிரிஞ்சுறேன், நான் பேசாம எங்க அம்மா விட்டு போயிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. கவலைப்படாதீங்கன்னு என்ன சொல்ல வரேன்னா சேர போறீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அந்த கவலை நீங்க போகிறது. உங்களுக்கும் அவங்களுக்கும் மறுபடியும் ஒரு பாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஐயா அது நான் பிரச்சனையே வாழ்ந்துட்டேன், நான் பலபடியும் அந்த பிரச்சனையை போய் சேர போறேனா அப்படின்னு ஒரு பதட்டப்படாதீங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனை என்ன ஆகும், உங்களை விட்டு கடந்து உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு திரும்பவும் உங்கள்கிட்ட வந்து உண்மையான பாசத்தை எதிர்பார்த்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால பதட்டப்படாம அந்த சூழ்நிலை ஏற்பட்டா உங்க சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம், செயல்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து. ஸோ அதே போல எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்குமா? தொழில்ல ரொம்ப முடக்கம் ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப லாக் ஆயிடுச்சு, தொழில் பண்றது என்ன பண்றோம்னு வெறுப்பாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதேனும் ஃபீல் பண்ணிக்கிருக்கீங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கான விஷயங்கள் செயல்படும். அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கணும் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. இன்னொரு விஷயம், யாரெல்லாம் கடகராசியில பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல சினி ஃபீல்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலைத்துறை, அதாவது கலைத்துறையில சின்னத்திரை பெரிய திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செயல்படுறவங்க, அதே போல கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே நல்ல முன்னேற்றம் உண்டு. பியூட்டிஷியன் துறையில் பார்க்குற பெண்கள் ஆண்கள் அனைவருக்குமே லாபங்கள் அதிகரிக்கும். அடுத்த ஒரு ப்ரொமோஷன் பெறுவதற்கான வாய்ப்புகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எதையும் விவாதங்கள் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க ஏதாச்சும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசினாலும் அவங்ககிட்ட வந்து புரிய வைங்க, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றுங்க. ஸோ இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடிப்பாதம் வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சாப்பாடு அன்டைம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை உண்டு. ஸோ கரெக்டாக சாப்பிடுங்க, கரெக்டான உணவுகளை சாப்பிடுங்க. அதாவது ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு, அதுவும் வேகமாக சாப்பிட்டு நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஸோ இந்த மார்ச் மாத பலன்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று வழிபாடு செய்யுங்க. முருகன் கோயில போய் நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கரெக்டாக வழிபாடு செய்வது மூலமாக வெற்றிகள், மகிழ்ச்சிகள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை எதிர்பார்த்து இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் செயல்படுத்திக் கொள்ள முடியும் என்பது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் மார்ச் மாதம் 2025 கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா March மாதம் 2025 எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக கடகராசிக்காரருக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 11ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார், எந்தவித மாற்றமும் இல்லை. ராகு 3ஆம் இடத்திலேயே 9ஆம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார், எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்தில் கேது 3ஆம் இடத்திலேயே இருக்கிறார். சனி அஸ்தம சனியாக கடந்த 2.25 வருஷமாக கடகராசி காரர்களுக்கு போட்டு வாட்டி எடுத்த சனி ஃபைனலாக March 29, 2025 அப்போ அஸ்தம சனியை முடிச்சு இடம்பெயர்ந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுறது ஒரு அற்புதமான விஷயம். ஸோ கடகராசிக்காரர்கள் அஸ்தம சனியிலேருந்து இந்த மாசத்திலிருந்து வெளியில வர்றது ஒரு அருமையான செய்தி. அதனால அந்த மாற்றம் அஸ்தம சனி போனா ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு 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 பிரச்சனை இல்லாத ஒரு அமைப்பு, சில பிரச்சனைகளுக்கு விமோச்சனம் கிடைச்ச அமைப்பு, நம்ம எந்த உபாதைகள் எந்த பிரச்சனையில அஸ்தம சனியில கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் படிப்படியா நீங்கக்கூடிய அமைப்புகளாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதம், ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை உணரக்கூடிய ஒரு மாதமாக கடகராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 8ல மறைந்திருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல 9ஆம் இடத்துக்கு போய் புதன் ராகு சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். ஒரு 2ஆம் வீட்டு அதிபதியாகிய சூரியனும் 9ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல விஷயம், தவறு இல்லை. ஸோ மாதத்தின் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுடான்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஃபீல் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சில வம்பு வழக்குகள் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிது. ஹெல்த் ரிலேட்டடான விஷயத்துல ஒரு விமோச்சனம் கிடைச்சிது. ஃபேமிலியில ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு கிளாரிட்டியும், என்ன பண்ண போறோம், அடுத்தது எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்க போறோங்கிற மாதிரி ஒரு விஷயம். கல்யாணம் ஆகாம தவிச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு நற்செய்தி. மாணவ செல்வங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு, நல்ல அட்மிஷன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்ன படிக்கணும், ஏது பண்ணணும், நெக்ஸ்ட் எப்படி போக போறோங்கிறதுக்கு ஒரு அருமையான விஷயம். இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஆண்டு கிரகங்களோட சஞ்சாரமும் நன்றாக இருக்கிறது, மாத கிரகத்தின் சஞ்சாரம் நன்றாக இருக்குதுங்கிறதுனால இப்போ மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்ல சாதகமான பலன்கள், அதாவது படிப்பு விஷயமா இருந்தாலும், தொழில் விஷயமா இருந்தாலும், வேலை விஷயமா இருந்தாலும், உடல் நல விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் இதுவரை நமக்கு பாதிக்கப்பட்டது இப்போ கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிருச்சு, இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைக்குது, ஒரு நல்ல தன்மைக்குள்ள போறோம், ஒரு ஸ்திரத்தன்மைக்குள்ள போறோங்கிற அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த March மாதம் 2025 இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சிக்கு வேணுங்கிற ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் பாகிஸ்தானத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதும், குரு வந்து 3ஆம் இடத்தையே பார்க்கறதும் பார்த்தீங்கன்னா முயற்சி செய்து நல்ல ஒரு முன்னேற்றம் பண்ணி இந்த அஷ்டம சனியில கற்ற பாடங்கள், அனுபவங்கள் மூலமாக கற்றுக்கிட்ட பாடங்கள் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து துணை புரியக்கூடிய அமைப்புகளாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த ஊரில் எந்த நேரத்தில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், தசாபுக்திகள் எப்படி போயிட்டு இருக்கிறார், அந்த தசாபுக்திகள் இப்போ கோச்சாரத்தில் வந்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை நம்ம கொடுக்குறாருலாம் வச்சு பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் வந்து இப்போ ப்ரெசன்ட் எப்படி போகுது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் அது அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட முறையில் எந்தவித மூடநம்பிக்கையிலும் போகாமலும் பார்க்கலாம். இந்த கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான பலனே தவிர இது உங்களோட ஜென்ம ஜாதகத்தோட சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்களும் ஒரு கிளாரிட்டியும், நம்ம வாழ்க்கை எந்த டைரக்ஷன்ல போக போகுது, எது மாதிரி டிசிஷன் எடுக்கலாம், எப்போ எது நடக்குங்கிறது துல்லியமா பார்க்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கங்க. இது பொதுவான பலன்களே தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு சாதகமான தசாபுத்தி போகும்போது நான் சொன்ன பலன்கள் இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும், கொஞ்சம் சுமாரான தசாபுத்தி போகும்போது நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் சுமாரான ஒரு அமைப்புல தான் இருக்குங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.